சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் இது. சார், நீங்கள் சொன்னதை நிறையா கடைபிடிக்கிறேன் சார், என் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கிதுன்னு ஏராளமான பேர் நான் போகக்கூடிய இடங்கள்லாம் சொல்லும் பொழுது மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்கறது. இது போன்ற நீங்கள் நிறைய விஷயம் சொல்லணும் சார், கண்டிப்பாக. அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டேன்னா, ஒரு ஜாதகம் பார்க்க வரா. ஜாதகம் பார்க்க வரும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டேன்னா நிறைய பெண்கள், சார் என் ஆத்துக்காருக்காக ஜாதகம் பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, சார் அவர் நன்னா இருந்தாலே நான் நன்னா இருப்பேன். கணவர் என்ன சொல்லுவார், சார் என் மனைவி பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் சார். ஏன்பா? இல்லை சார், வீட்டினுடைய லக்ஷ்மி அவாதான், அவள் பேரில் வச்சு பண்ணால் எல்லாமே நல்லா நடக்கிறது. சரி, இப்போ இதெல்லாம் சரி, அவளுக்கு அந்த கடையில் பொருட்கள் விற்கணுமே, வியாபாரம் நன்னா இருக்கிறதுக்கு ஜாதகத்தில் அந்த அனுகிரகம் வேணுமே, அந்த கிரகத்தோடைய பலன்கள் நன்னா இருக்கணுமே, அதை அந்த கடாட்சம் கிடைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு. எனக்கு 10 மணிக்கு கால் வரும், 10 மணிக்கு கால் வரும்னு உங்கள் கையில் செல்ஃபோன் இருக்கணும் இல்லையா, நம்பர் வேணும்ல, அப்போ தானே கால் வரும். ரிசீவிங் பவர் இருந்தால் தானே உங்ககிட்ட அந்த பலன் கிடைக்கும். அப்போ அந்த ரிசீவிங் பவருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதைத்தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப அற்புதமான சக்தி கொண்ட இந்த பூஜையை பண்ணி பாருங்க, மிகப்பெரிய பலன் கொடுக்கும். இது ஒரு அற்புதமான பழமை வாய்ந்த ஒரு புஸ்தகத்திலிருந்து இதை எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். இது அவ்வளோ பலன்கள் கொடுத்துருக்கு. உங்களுக்கு இந்த ரகசியத்தை இன்னைக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். தொழில் வியாபார ஸ்தலங்களில் கார்த்தால் நீங்கள் போகிறீல், கடையை திறப்பில் கையில் கொஞ்சம் ஜலத்தை எடுத்துக்கோங்க. இந்திரனை மனசில் நினச்சிக்கணும், அக்னியை நினச்சிக்கணும், வாயுவை நினச்சிக்கணும். இந்திர அக்னி வாயு இந்த மூன்று பேர்த்தையும் மனசில் நினச்சிட்டு இந்திராய நமக, இந்திராய நமக, இந்திராய நமக இப்படி 11 முறை இல்லை 16 முறை ஜபிச்சுண்டு, அக்னியை மனசில் ஜபிச்சு அந்த ஜலத்தில் ஜபிச்சுண்டு, வாயுவை மனசில் நினச்சி ஜபிச்சுண்டு அந்த தண்ணியை அப்படி புரோக்ஷணம் பண்ணி விடுங்க. அந்த பொருட்கள் மேலே புரோக்ஷணம் பண்ணி விடணும். உங்களுக்கு தெரியும் அது என்ன பொருள்னு, அதுக்கு தகுந்தாப்புல பொருட்களில் புரோக்ஷணம் பண்ணி விடுங்க. அப்படி புரோக்ஷணம் பண்ணி விட்டு, என்னுடைய வியாபாரம் இது நல்ல சேல் ஆகணும், இந்திரன் வந்து என்னோட இதை எல்லாத்தையும் வாங்கிக்கணும், இந்திரன் எனக்கு இந்த விஷயத்தை முடித்து கொடுக்கணுங்கிற விஷயத்தை மனசில் சங்கல்பமாக எடுத்து பாருங்கள். உண்மையாலே மிகப்பெரிய மாற்றம் அதில் கிடைக்கும். உங்களுடைய ஆத்மார்த்த நம்பிக்கையும் உண்மையான நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நடக்கும். இதை செய்து பாருங்கள். நிறைய பேருக்கு பெரிய பலன்கள் கிடைச்சிருக்கு. இந்த விஷயம் வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு நூலிலேருந்து எடுக்கப்பட்டது. இது நீங்களும் இதை பிரார்த்தித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதில் சில பேருக்கு தண்ணீரில் பண்ணலாம், இல்லைன்னா பன்னீரில் பண்ணலாம். இது செய்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்கள் கொடுக்குற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.